ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி சுடுறாங்க, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சப்பாத்தி வந்து நார்மலாக நான்லாம் வந்து சுடுறது பொஃபிட்டே வராது. ஆனால் என் ஹஸ்பண்ட் சுடுறது வந்து நல்லா பொஃப்ன்ட்டு வருது. அது எப்படி அப்படின்ட்டு பார்ப்போம். பார்ப்போமா மகிழ்? பார்ப்போமா? அப்பா சுடுறதை பார்ப்போமா? நீங்களும் பாருங்கள், நான் பார்த்துருக்கேன். இப்போ ஒரு சப்பாத்தி வந்து ட்ரை பண்ணுவாங்க, பார்ப்போம். சப்பாத்தி வந்து நல்லா திக்னஸாக தேய்ச்சிக்கிறாங்க.
எதுக்குமா நிகில்? அப்பா எப்படிம்மா பண்ணுறேன்? இப்படி பண்ணி இப்படி பண்ணி அப்படி போட்டுடணும். போட்டுட்டு இப்படி இப்படி ஆட்டி விடணும். அங்கே கதை பேசிக்கிட்டு இருந்தால் கல் அடி பிடிச்சி இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இங்கே கவனம் இங்கே இருக்கணும். ஒரு செயல் செய்கிறோன்னா அதில் இருக்கணும் கவனம். இப்படியே அப்படி திருக்கி விடணும். கை சுடும் அப்படின்னா அதுக்கேற்றாப்புல கரண்டி பக்கத்தில் ரெடியாக வச்சுக்கிடணும். நமக்கு அப்படியே பழகிட்டு அப்புறம் தீயையும் கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு லெவலுக்கு மேலே கல் சூடாயிட்டுன்னா தீ அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது எப்போ பிரட்டி போடணும்னா அடி புள்ளி புள்ளியாக வரும்லாம், அப்போ பிரட்டி போடணும். நம்ம ஊரில் சப்பாத்தின்னு சொல்லி என்னமோ கல்லில் போட்டு சுடுவாங்க. நமக்கு அந்த சப்பாத்தி விளங்காது, வாய்க்கே விளங்காது. நமக்கு இப்படி போட்டால் தான் அது பழகிட்டு. அடி அடி மேலே கல்லில் ஒட்டி பிடிச்சிக்கிற மாதிரி அமைக்கக்கூடாது. அப்படி பூ மாதிரி இப்படி
காமெடி பண்ணாதீங்கடே.
இப்படி பூவை பிசைகிற மாதிரி இருக்கணும். ஆமாம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு அருமையான காட்டன் ஒரு துணி மாதிரி வச்சுக்கிட்டு இந்த சைடை கொஞ்சம் அப்படியே ஒத்தி லேசாக அப்படி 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 தேய்க்கக்கூடாது. சட்டியோடு வச்சு அப்படி பட்டும் படாமையும் அப்படி அப்படி மெல்ல. ஏன்னா அந்த சைடிலோடி சப்பாத்தி வேகாமல் இருந்த மாதிரி இருக்கும். லேசாக இப்படி வந்தோடனே அப்படி தூக்கி போட்டுற வேண்டியான். அப்படி தூக்கி போட்டு பார்க்கணும். தன்னால் அப்படி பூரி மாதிரி உப்புவான். எந்த பக்கம் கொஞ்சம் ஏத்தம் கம்மியாக இருக்கோ அந்த சைடு லேசாக அப்படி கையை வச்சா லேசாக அப்படி சப்போர்ட் பண்ணால் போதும். இந்த கரைக்கு தன்னால் ஆவி ஸ்டீமில் வேகுதும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆவி. இந்த ஆவி பிடிக்கும்போது கவனமாக இருக்கணும். இந்த பார்த்தீங்களா, அப்படி ப்ரெஷர் மாதிரி அடிப்பான். கையிலலாம் அடிச்சுன்னா கை பொத்துருவான். அதுக்கப்புறம் எங்கேயாவது பஞ்சர் கிஞ்சர் என்ன இதில் கதை காற்று போதா பஞ்சர் ஆயிரும்.
பஞ்சரா?
அப்போ பெரட்டி போட்டுக்கிட வேண்டியான். என்னம்மா ஐயக்குட்டி என்ன இந்த வெக்க அடிக்கா, இந்த வெக்கெல்லாம் அடிச்சுன்னா கை அவ்வளோதான். எப்படி அடிக்க போக.
அப்படி நல்லா நமக்கு இன்னும் கொஞ்சம் எங்கேயும் வேகாத மாதிரி இருக்குன்னா மறுபடியும் ஒரு ரவுண்டு மாற்றி போட்டு எந்த பக்கம் ஓட்டைக்கிட்ட விழுந்துட்டுனா அந்த காற்று போதில் அந்த நேருக்கு அடைச்சி பிடிச்சா போதும், மறுபடியும் உள்ளே ஆவி ஏறிடும். ஆவி ஏறினா உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த ஆவியாலே வந்துடும். அவ்வளோதான் ஹிந்திக்காரன் சப்பாத்தி ரகசியம். அப்படி கரிஞ்ச மாதிரி இருக்கும், அது கரிஞ்சது கிடையாது, அது வந்து அப்படி ஃப்ளேம் ஆகி வருது. ஃப்ளேம்னா
இதில் வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு ஆயிலுமே ஆட் பண்ணவே இல்லை.
இது வந்து சுட்ட சப்பாத்தி மாதிரி இருக்கும், ஆனால் சுடுறது கிடையாது, கல்லை போட்டு சுடுறது. சுட்ட மீன் தீயில சுடுறது இருக்கும் இல்லையா? எப்படி முதலில் சப்பாத்தியை போடணும், அடுத்த ஒரு செகண்டில் இப்படி லேசாக கையை வச்சு ஷேக் பண்ணணும்.
மகிழ அழக்கூடாது.
அல்லாட்டா இப்போ பிடிச்சிட்டுல அப்படி பிடிச்சிரும். அப்படி பிடிச்சதுன்னா உடனே எடுத்து விடணும். என்னம்மா ஏன் அப்படி பிடிக்க சூடுன்னு அர்த்தம். அப்போ கொஞ்சம் சூட்டை குறைச்சிக்கிடணும். என்ன புளி புளியாக வந்துட்டானா அந்த இப்படி மாற்றி போடணும். மாற்றி போட்டு அப்படியே தூங்கிடக்கூடாது. இப்படி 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 லேசாக திருப்பி விடணும். அல்லாட்டா அடி பிடிக்கும் ஒரு சைடாக.
அடியா,
ஆமாம்,
வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிங்க என்னோட சேனலுக்கு?
வேற இப்படி சைடை ஒத்தி எடுக்கணும். கிச்சனில் வேலை பார்த்தா வேர்த்துருவான். சமையல் அது வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கணும், ஒரு ஆர்வம் இருக்கணும். அப்போ தான் சமையல் வந்து இன்ட்ரெஸ்டாக செய்ய முடியும். அல்லாட்டா சட்டி பறந்துடும். அதுக்கப்புறம் இப்படி பரட்டி போட்டால் அருமையான பூரி மாதிரியான சப்பாத்தி. அப்படி ஒன்றும் செய்ய வேண்டாம், தன்னால் அப்படி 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 பொங்கி வருவான். இட்லிக்கு மாவு பொங்குற மாதிரி பொங்குவான். பொங்கலையா அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சப்போர்ட், அவ்வளோதான். அதுக்குன்னு வச்சு நசுக்கி தள்ளிடக்கூடாது. ஒரு சின்ன சப்போர்ட்டு அப்படி என்ன பற்றிலாம் அப்படி எப்படி ஹிந்திக்காரன் தோற்று போயிடுவான், அந்த மாதிரி வருவான். எல்லாம் ஹிந்திக்காரன்ட்ட அவன்கிட்ட படித்தது தான். ஆமாம், அவன்கிட்ட படிச்சுட்டு நம்ம அவனுக்கே சொல்லிக் கொடுக்கணும், ஏய் சப்பாத்தி அப்படி போடக்கூடாதுடா, இப்படி போடுங்க. இந்த இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும், கையை பதம் பார்த்துரும். ஏன்னா அது வந்து ஸ்டீமுன்னா அந்த ஸ்டீமில் தான் வேவுறதே சப்பாத்தி. இந்தா ஏறுதான், அந்த பக்கம் ஓட்டை இருந்துச்சு, நான் தான் ஓட்டையை அடைச்சிருக்கேன்.
இந்த
ஸோ சப்பாத்தி ஜாமுன்னு வருது. எடை எடை வேணா அந்த கல்லை இப்படி ஒரு தொடப்பு தொடச்சிக்கணும், அவ்வளோதான். எண்ணெய் போட்டுலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊரில் பாதி பேருக்கு
நம்ம ஊரில் பாதி பேருக்கு
ஆடை இந்த அதுக்குள்ளே ஒட்டிக்கிட்டான் பண்டாரம்.
ஒரு சப்பாத்தி சுட்டு முடிச்ச உடனே லேசாக ஒரு துடைப்பு, நம்ம தோசைக்கு எண்ணெய் தேய்க்கிற மாதிரி வெறும் துணியை வச்சு தொடச்சா போதும், எண்ணெயை ஊற்றி தொடச்சிடக்கூடாது. இது வந்து full and full 100% zero oil. ஆமாம், மாவு பிசையும் போதும் ஆயில் கீயில் போடுறதே கிடையாது. அப்படி தூக்கி போடணும் கல்ல. என்னம்மா குட்டிக்கு என்ன? அப்பா சப்பாத்தி சுடுறாங்களா, அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களா? அங்கே உடனே பார்த்தானா இன்னும் வாங்கிட்ட பேச்சு கொடுத்தா அப்பா அங்கே பிடிச்சிட்டு பார்த்தியா? இரு, நீ என்னம்மா பண்ற? வீடியோ எடுக்கலையா? ஆ சரி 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 சரி
சரி,
சரி, இறக்கி விட்டுரு. அதே தான் திருப்பி வரும். ஆ படிக்கிறதுக்கு இல்லை, இது எடுக்க வேண்டாம்.
இப்படி தான் எங்கள் வீட்டில் போயிட்டுருக்கு. ஒருத்தர் பிள்ளைய பார்க்குறது, ஒருத்தர் சமைக்கிறது. இவனை வச்சுட்டு பெரிய என்ன சொல்கிறது, யாராவது ஒருத்தங்க இவனை பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா எங்கேயாவது போய் உருட்டிக்கிட்டு அதையாவது எதையாவது எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே தான் இருப்பான்.
ம் ம்
அதனால இவனை அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். Most of the time Sivakumar தான் சமைப்பாங்க எங்கள் வீட்டில்.
அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லையாப்பா. எல்லார் வீட்லையும் அவங்க அவங்க வீட்டுக்காரங்க தான் சமைப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டான். ரகசியம், தொழில் ரகசியம். எப்படி இருக்கு தொழில் ரகசியம்? அப்படி பரட்டி போடணும்.
சூப்பராக இருக்குப்பா.
எப்படி செண்டு ஸ்கேல் வச்சு அளந்து பார்க்கணும். அரை அடி அப்படி சப்பாத்தி ஒப்பி வருவான். பார்த்தாலே 15 சப்பாத்தி சாப்பிடணும்னு தோணணும்.
ஆனால் இந்த சப்பாத்திலாம் எனக்கு ஒரு சப்பாத்தியே வயிறு நிறைஞ்சிரும்.
அதான் சாப்பிடாத ஆட்களுக்கு அப்படி தெரியுமா இருக்கும்.
சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்களோ?
நமக்கு இப்படிதான் பிடிக்கும். இதுக்கு வந்து மாவு வைக்கணும் அப்படின்லாம் இல்லை.
பண்ற ஆ என்னடா பண்ற?
அப்படி இலக்கு போல தேய்ச்சும் இதே மாதிரி அழகா பூரி மாதிரி தவால போட்டு சுடலாம்.
என்ன பண்ற?
ஒன்றும் அது ஒன்றும். ஐயா குட்டிக்கு என்ன? ஆ
மகிழ். சரி, அப்போ வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம்,
எப்படி சுடுவாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஸ்டுடியோ எல்லாம் பூரி மாதிரி சப்பாத்தி ஜீரோ ஆயிலில் எப்படி அருமையாக இருந்தான். எப்படி நம்ம போட்டால் அருமையாக தான் இருப்பான்.
ம் சரி, ஓகே,
ஆமாம், இல்லை ரொம்ப பில்டப் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணா இப்படி தானே இருக்கணும் லைஃபு. எப்படி? சரி ரைட்டு. ஐயா குட்டி ஆ ஊன் நெளிதான் இருக்கு.
பாய் பாய் பாய். மகிழ் டாட்டா சொல்லிடு. பாய். Very good, bye.